நிறைய விஷயங்கள் அரசியல் களத்தில் நடந்துகிட்டு இருக்கு, சினிமா துறையில் நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் இப்போது கரண்ட் மேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தா, பள்ளி குழந்தைகளுக்கு வந்து ஆன்மீக போதனைகளை கொடுத்துட்டாங்க. ஆன்மீக போதனைகள்னு சொல்கிறதையும் தாண்டி மறுபிறவி சம்பந்தமான விஷயங்களை பேசுகிறாங்க. மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறவங்களாம் போன ஜென்மத்தில் பண்ண பாவம் தான் இந்த ஜென்மத்தில் அவங்க அப்படி இருக்கிறாங்க, இறைவன் ஒருவனாக இருக்கிறான்னா இதெல்லாம் இருக்காதுன்னு சொல்லி மாணவர்களுக்கு வந்து அவர் பேசுகிறாரு. ஒரு நபர் ஆசிரியர் தின விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்கிறாங்க. அந்த விஷயம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். எல்லாத்தையும் தாண்டி அம முதலமைச்சர் வந்து ஒரு பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. கல்விக்கும் அறிவியலுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்தை ஒரு நபர் பேசுகிறத வந்து ஏற்றுக்க முடியாது, அந்த நபரை வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் கடுமையான விமர்சனங்களும் க கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்றது அப்படின்றது தேவைதானா?
நிச்சயமாக தேவையில்லை, நிச்சயமா தேவையில்லை. மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படிங்கிறது அந்த பிள்ளைகளோட அறிவு வளர்ச்சிக்கு உதவணுமே தவிர அவர்களை பின்னோக்கி தள்ளக்கூடாது.
ம்
ஆஹ் அந் அவர்களுடைய பேச்சு வந்து ரொம்ப மூடநம்பிக்கை கலந்து பின்னோக்கி தள்ளக்கூடியதாக இருந்துச்சுன்னா, அப்போ ஒரு நபர் ஒரு சிறப்பழைப்பாளராக அழைக்கப்படுவதற்கு முன்னால் அவர் எப்படிப்பட்டவர், எப்படி பேசுவார் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாமல் அவர் அழைக்கிறாங்க அப்படின்னா அவருடைய பொறுப்பற்ற தன்மையை தானே குறி நம்ம அப்படி தானே நினைக்கணும்.
ம் ம்
ஒரு அரசு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறதுனால நீங்க யாரை வேணாலும் சிறப்பழைப்பாளராக வர வச்சு அவர் என்ன வேணாலும் பேசட்டும்னு பேச வச்சிருவீங்களா?
ம்
அல்லது இவர் இப்படித்தான் இவர் இப்படிதான் பேசுவாருன்னு தெரிஞ்சு நீங்க அவரை சிறப்பழைப்பாளராக வர வச்சுங்களா? இந்த ரெண்டு கொஸ்டின்ஸாக நம்ம அரசாங்கத்தை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி. ஏன்னா அது அரசு பள்ளி, அதுல தலைமை ஆசிரியர் இன்வால்வ் ஆயிருந்தாலும் அது அமைச்சர் வரைக்குமே இன்வால்மெண்ட் தான் அதற்கு பொருள்படும்.
ம் ம் ம்
ஏன்னா அவருடைய புகைப்படம் பரவலாக இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல லியோனி அவர்களுடையும் அன்பு அன்பில் மகேஷ் அவர்களுடையும் மா சுப்பிரமணியம் அவர்களுடையும் இப்படி அமைச்சர்கள் பெரும் பெரிய நிலையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருடனுமே அவருடைய படம், இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபருடைய புகைப்படங்கள் இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு.
ம் ம்
ஏன் அப்படின்னா புகைப்படம் யார் கூட வேணாலும் எடுத்துக்கலாம், எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஆனா அந்த புகைப்படம் இது போன்ற வாய்ப்புகளுக்காக எடுக்கப்பட்டதா அல்லது அந்த வாய்ப்பு வாங்கின, ஆமா மகாவிஷ்ணு பிளான் பண்ணி அரசு பள்ளிகள்ல என்னுடைய பேச்சு வரணுங்கிறதுக்காக இவர்களை போய் சந்திச்சாரா, இணக்கமாக இருந்தாராங்கிறது நமக்கு தெரியாது.
ஆ மகாவிஷ்ணு பிளான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுங்க. ம் ம்
இணக்கமாக இருக்கிறது வேறங்க, இவர் யார் அப்படிங்கிறதுக்குள்ளவே போகல இவங்க யாருமே.
ம்
அவர் பேசக்கூடியது என்ன விதமா இருக்கு? ஆன்மீக சொற்பொழிவு பள்ளிகளுக்கு தேவையில்லை, அங்க எல்லாருமே சமம், அங்க அனைவரும் சமம் அப்படிங்கிறதுனாலதான் பள்ளி சீருடை போடுறோம்.
ம் ம்
நீ யார் வீட்டு குழந்தை வேணாலும் இரு, ஆனா பள்ளிக்கு வரும்போது ஒரே மாதிரி வா அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பள்ளி சீருடை அப்படிங்கிற ஒரு சிஸ்டமே நமக்கு வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல தேவையற்ற தேவையில்லாத இது போன்ற நபர்களை உள்ள நுழைக்கிறாங்கன்னா இவர்களுடைய நிர்வாகத்திறன்ல தொடர்ச்சியாகவே நான் குறிப்பிடுவது போல கோளாறு இருக்குங்கிறது தான் அதோடைய பொருள்படும்.
ம் அதில் ஒரு ஆசிரியர் ரொம்ப தைரியமாக வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அரசு பள்ளியில் வந்து இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு. உடனே அவர் வந்து இது என்ன சட்டம் இருக்கா, அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா அப்படின்னு சட்டம்லாம் பேசுகிறாரு.
இல்ல, அந்த எதிர்த்து கேள்வி கேட்ட ஆசிரியருக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
அதற்கு இவர் பதில் பேசுற விதம் அப்படிங்கிறது ஒரு அகந்தையின் போக்காக அங்கதான் இவங்க வந்து இவங்க பேசக்கூடிய சனாதானம் அப்படின்லாம் இவங்க பேசி இவங்க தவறான விதத்துல எல்லாம் பேசி என்னென்னமோ பேசிட்டு போனாங்க.
ம் ம்
இவர்களுடைய இவர்களுடைய ஆட்சியில இப்படி அகந்தையாக பேசக்கூடிய ஒருவர் இருக்காருன்னா இதற்கு பெயர் என்ன?
ம்
நீங்க எதை எதையோ எதுனே அர்த்தம் தெரியாம மேடையில எல்லாம் பேசி அதற்கான வழக்குகளை எல்லாம் சந்திக்கிறீங்க. இப்ப அரசு பள்ளியில ஒரு நபர் பேசுறாரு அப்படின்னா அது நிச்சயமாக உங்களோட இணைந்து பேசுறதாக தான் நாங்க கருதுவோம்.
ம்
ஏன்னா எங்க பிள்ளைகள் அரசு பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைகளை உங்களை நம்பி தான் அனுப்புறோம், அரசாங்கத்தை நம்பி தான் அனுப்புறோம்.
ம்
அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர் ஆசிரியராக இருக்கட்டும், நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவர்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுல்ல. அப்ப அங்க யார் வரா, என்ன வரா, என்ன பேசுறாங்கிறதெல்லாம் தெரியாம நீங்க வர வச்சிருக்கீங்கன்னா இது என்ன மாதிரியான போக்கு?
ம்
இது என்ன மாதிரியான போக்கு? இது வந்து ஒரு ஆதிக்க போக்குன்னு வச்சுக்கலாமா?
ம்
நீங்க உண்மையா ஒரு விஷயத்த கூட அலசி ஆராய்ச்சி செய்யாம அரசியல் செய்றீங்க. ஆனா நீங்க நட நடைமுறையில எது வந்து தேவையில்லாததோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் திராவிட மாடல் அரசா நான் கேள்வி கேட்பேன்.
ம் இல்லை, சிஎம் வரைக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அமைச்சர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறாரு.
கண்டனம் கண்டனம் தெரிவிக்கிறதுங்கிறது இல்ல, கண்டனம் தெரிவிக்கிறது
இந்த மாதிரி வந்து ஆசிரியர் மேலே தப்பு இருக்குது, தலைமை ஆசிரியர் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள பணியிட மாற்றமும் பண்ணியிருக்கிறாங்க.
பணியிடை மாற்றம் பண்றது, அவர்களை நீக்கம் பண்றதெல்லாம் இல்லைங்க.
ஆ
ஒரு நபரை அழைப்பதற்கு முன்னால் அவர்களுடைய பேச்சோட மையம்னு ஒரு கருத்து கருன்னு ஒன்று இருக்கும்.
ம்
இப்ப இவங்க அரசியல் பேசுவாங்க, இவங்க ஆன்மீகம் பேசுவாங்க, ஆன்மீகத்திலேயே பல மாதிரியான ஆன்மீகம் பேசுவாங்க.
ம்
அல்லது நீங்க அரசு பள்ளியில பேசுறதுக்கு ஒரு நபரை அழைச்சிங்கன்னா நீங்க வந்து முதல்லயே அவர் எதை பற்றி பேச போகிறார் அப்படிங்கிற ஸ்கிரிப்டை வாங்கி கூட நீங்க அதை பார்த்து விட்டு அதை பேச வைக்கலாம்.
ம்
தவறு கிடையாது, அதுல எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா ஆமா, கண்டிப்பாக ஆசிரியர்கள் விழிப்புணர்வா தான் இருக்கணும்.
ஆசிரியர்கள் இன்னும் விழிப்புணர்வாக இருக்கணும் இந்த மாதிரி கெஸ்ட்டை கூப்பிடும்போதுன்னு சொல்கிறீங்க.
இப்ப நீங்க பொதுவாக இப்ப அப்துல் கலாம் அவர்கள் பள்ளிகள்ல பேசுனாங்க அப்படின்னா அப்துல் கலாம் அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு அது எந்த விதத்துல எவ்வளவு பயன்படுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
அதனாலதான் இன்றைக்குமே நாம் அவருடைய பேச்சுகளையும் அவருடைய பழமொழிகளையும் நம்ம சோர்ந்து போற சமயத்துல கூட எடுத்து அதை மோட்டிவேஷன்லாம் எல்லாருமே எடுத்துக்கிறோம். அப்ப இப்ப பள்ளி கூடத்துல பேசுறாங்க அப்படின்னாவே அவர்களுக்கான பேக்ரவுண்ட் செக் பண்ணாம நீங்க பள்ளிகளுக்கு வரவிடக்கூடாது.
ம்
நானும் பாக்குறேன், இவர்கள் இவர்கள் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களுங்க பல தனியார் கல்லூரியோட நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது பேசக்கூடிய பேச்சுமே சரியில்லாத பேச்சு தான்.
ம் என்ன சொல்கிறீங்க? என்ன? ஆ ஆ
துரைமுருகன் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் ஒரு மேடையில பேசுறாரு, நான் படிக்கும் போதெல்லாம் பெண் பிள்ளைகளே குறைவாக இருந்தாங்க, நாங்களாம் ரொம்ப பாவம், இப்பதான் பெண்கள்லாம் நிறைய பேர் வராங்க.
ம் ம் ம்
அவங்க பேசக்கூடிய விதமே ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஆதிக்க போக்காகவே இருக்கு.
ம்
ஒரு இடத்துல பெண்களை வந்து போக பொருளாக
இல்லை, இப்போ தான் நிறையா நிறையா பெண்கள் இப்போ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது இப்போ அவங்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கிறாங்க, நிறைய பேரை படிக்க வச்சுட்டாங்க.
இல்ல, அவர் சொன்ன விதம் வேற, அவர் சொன்ன விதம் வேற, அவர் சிரிச்ச விதம் வேற, அவங்களுடைய அந்த போக்கு, அந்த பிரசன்டேஷன் இருக்குல்ல, அந்த பேச்சோட ஆமா வெளிப்படுத்தும் விதம் அப்படிங்கிறது அது வேறு விதமாக.
ஆ ம் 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 வெளிப்படுத்தின விதம். ம்
பெண்கள் இருந்தா குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த மீனிங்ல அவங்க பேசும்போது அதுவே எனக்கு கோபத்தை ரொம்பவே, அவர்களுடைய தொடர்ச்சியான பேச்சு மேடையில் இருக்கும்போது அவங்க பேசுறதே வந்து வருத்தம் தான் கொடுக்குது.
ம்
எஸ்சி தானமான மேடையிலேயே ஒருத்தவங்களை பார்த்து கேட்கறதா இருக்கட்டும், எல்லா இடங்களையுமே ஒரு அகந்தையான போக்கு.
ம்
நேற்று கூட கே என் நேரு அவர்கள் வந்து இவங்க முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பற்றி கேள்வி கேட்கும்போது ஒருமையில பேசுறது.
தமிழிசை சவுந்தரராஜன். ம்
அப்ப பெண் அப்படின்னா ரொம்பவே கீழ்த்தரமாகவா, ரொம்ப அவங்களுக்கு அடிமை போலவா, அல்லது என்னன்னே தெரியல. ஒரு ஆணை பற்றி கேள்வி கேட்கும்போது மரியாதை கொடுத்து பேச முடியுது, ஒரு பெண்ணை பற்றி கேள்வி கேட்டால் தரக்குறைவாக பேச முடியுது.
ம் ம்
அப்ப இவர்களுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய எல்லாமே இப்படிதான் இருக்கும்.
ம்
இவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில இருக்கிறவங்களும் இவங்களோட ஜெராக்ஸா இருப்பாங்க போல.
இல்லை, இதில் இதில் அவங்க அகேன்ஸ்டாக தான் இருக்கிறாங்க இந்த விஷயத்தில். ஆ ம்
எகெயின்ஸ்டா தாங்க இருந்தாகணும். இது ஒரு வெளி வெளியில வீடியோவா பரவும் போது இதுக்கு எகெயின்ஸ்டா இல்லைன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க அவர்களை பற்றி?
ம்
இதுக்கு எகெயின்ஸ்டா தான் இருக்கணும். ஆனா இது ஏன் நடந்ததுன்னு நாங்க கேட்கிறோம்.
ம் இதில் கவனமாக இருந்திருக்கணும் அப்படின்னு.
இது ஏன் நடக்குது?
ம்
இது நடக்க வேண்டிய அவசியமே இல்லையே. எத்தனையோ எவ்வளவோ அறிஞர்கள்லாம் இருக்காங்கங்க, அவர்களெல்லாம் விட்டு விட்டு நீங்க இவரை எதுக்கு நீங்க கொண்டுட்டு வந்து பேச வைக்கணும்?
ம் ம்
ஒன்றும் அவர் ஒன்றும் ஒரு வயதான நபராகவும் தெரியல, இளைஞராக தான் தெரிகிறாரு.
ஆமாம் ஆமாம், யங்ஸ்டர் தான். ம்
அப்ப அவருடைய இளைஞராக இருக்கக்கூடிய நபர் அவர் ஏதோ ஒண்ணு பேசுறாருன்னா நிச்சயமாக அதோட க கரு தெரியாம நீங்க வர வச்சிருக்க மாட்டீங்க.
ம்
ஒரு புதிய முகமாக இருக்கும்போது அவர் யாரு?
ம் இப்போ சோஷியல் மீடியாலலாம் இப்போ ஒரு பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு புதுசாக ட்ரெண்ட் ஆகிற ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து பேச வைக்கணும்னு நினச்சிருப்பாங்களோ?
ட்ரெண்ட் ஆகிறதுல வித்தியாசம் இருக்குல்லங்க. எது பற்றி எது குறித்து எப்படி பேசுகிறாருன்றது இருக்குல்ல.
ம்
நீங்க மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசும்போது நீ செஞ்ச பாவம் அது, அதனாலதான் இப்படி கிடக்குறேன்னு சொன்னா அவர்களை உயிரோடு வதைப்பதற்கு சமம் இல்லையா?
ம் ம்
அவங்க மனசு எவ்வளவு புண்படும். அந்த இடத்தையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாமா? அந்த இடத்துலயே நிறுத்தி மைக் எடுத்து கழட்டிட்டு நீங்க பேசுனது போதும் கிளம்புங்கன்னு சொல்லியிருக்கணும்.
ம் ம்
அவர்கிட்ட கான்வர்சேஷன் பண்றதுக்கே வேற எதுவுமே இல்லையே. நீங்க இப்போ உள்ளவங்களை வாழ்வு வாழ்வு முறையை சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சா பல வழிகளை சொல்லிக் கொடுக்கலாம்.
ம்
அதற்காக நீங்க இது மாதிரி ஒருவரை கஷ்டப்படுத்தி ஒருவர் மனதை துன்பப்படுத்தி இன்னொருவரை சரி செய்யணும் அப்படிங்கிறது எந்த எந்த மதத்துல இருக்கு, எந்த சட்டத்துல இருக்கு, எந்த விதிமுறையில இருக்கு?
ம் ம்
ஒரு உயிரை துன்பப்படுத்தி இன்னொரு உயிரை நீ சரி செய்யணும்னு நினைக்கிறவெல்லாம் ஒரு ஆளா நீ?
ம்
உன்னை யாருன்னு யாரு கண்டுபிடிச்சா எங்க இருந்து கொண்டு வந்தாங்க? எனக்கு உண்மையாகவே பார்க்கும்போது அவ்வளவு கோபம் வருகிறது.
ம்.